சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
விநாயகர் சதுர்த்திக்கு நிறைய அவல் பொரியெலாம் வாங்கி விநாயகருக்கு பூஜை பண்ணியிருப்போம். அதில் மீதமான அவல் பொரியை வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு sweet ரெசிபி பார்க்கலாம். முதல்ல ஒரு கப் அவல் எடுத்துக்கோங்க. அதை வாணலில் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓரளவு கலர் சேஞ்ச் ஆகி நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கணும். கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா பவுடர் ஆகுது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த அவலை பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. அடுத்ததாக 1/4 கப் பொட்டுக்கடலை இருந்தது, அதை இப்போ வறுத்துக்கிறேன். இதை ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக சூடு பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கப் பொரி எடுத்துக்கிறேன். இதையும் நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். நம்ம வீடியோவை இன்றைக்கி தான் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வறுத்து எடுத்தாச்சு. இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். வறுத்த எல்லா பொருளையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இதை ஒரு பல்ஸ் மட்டும் கொடுத்து எடுத்துக்கிட்டால் போதும். எல்லாமே நம்ம நல்லா வறுத்து எடுத்துட்டோம். அதனால் ஒரு பல்ஸ் கொடுத்ததுலேயே எந்த அளவுக்கு பவுடர் ஆகிருக்கு பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கொஞ்சமாக முந்திரி பருப்பும் திராட்சையும் நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து வறுத்துக்கோங்க. ஓரளவு கலர் சேஞ்ச் ஆனதுக்கு பிறகு திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. திரும்பவும் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காவை நெய்யிலே வறுத்து எடுத்துக்கிறேன். இது போல் நெய்யில் வறுத்து எடுத்து சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தேங்காவை துருவி ட்ரையாக வறுத்து நம்ம அரைச்ச பொடி கூட மிக்ஸ் பண்ணியும் செஞ்சுக்கலாம். இது போல் செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ அரைச்ச பவுடரோடையே வறுத்த தேங்காவை சேர்த்து திரும்பவும் 1 அல்லது 2 பல்ஸ் கொடுத்து எடுத்திங்கன்னா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு பவுடர் ஆகிருக்கு. இதை பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அரைச்ச பவுடரோட நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்திருந்த பொரியோட அளவுக்கு ஒரு அரை கப் வெல்லம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நான் வெல்லமும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் இருந்தது, ரெண்டையும் கலந்தே எடுத்துக்கிட்டேன். இப்போது இதை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். நம்ம சேனலில் ஏற்கனவே பொரியை வச்சு பொரி உப்புமா ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அதையும் செக் பண்ணி பாருங்கள். வடிகட்டின வெள்ளை கரைசலை நம்ம ஒரே தடவையாக சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. எந்த அளவுக்கு வெள்ளை கரைசல் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கலந்துக்கோங்க. ஓரளவு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு பிறகு கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பொரியும் அவலும் வறுக்கும்போது நீங்கள் பாசிப்பருப்பு வேர்க்கடலையும் சேர்த்து வறுத்து பொடி பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இந்த லட்டுவை இன்னும் ஹெல்த்தியாக கூட மாற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். உங்களுக்கு விருப்பமான சைஸுக்கு இதை உருண்டை பண்ணி எடுத்துக்கோங்க. பூஜைக்கு மீதமான பொரி அவலை வச்சு சூப்பர் ஹெல்த்தியான லட்டு ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இன்றைக்கே உங்கள் வீட்டில் இருக்கிற பொரி அவலை வச்சு இந்த லட்டுவை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you.
Thanks for watching.